சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தக்கூடிய dia booster மருந்து அறிமுக நிகழ்ச்சி சென்னை எழும்பூரில் உள்ள தனியார் விடுதியில் நடைபெற்றது. இந்தியாவில் சர்க்கரை நோயால் பாதிக்கப்படுகிறவர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டு வருகிறது. இந்த நிலையை மாற்ற dia booster மருந்தை உட்கொண்டால் எழுபத்தி ரெண்டு மணி நேரத்தில் சர்க்கரை நோய் குறைக்கப்படும் என ஜிங்கா குழும தலைவர் அனீஸ் செய்தியாளரிடம் தெரிவித்தார். இதைத் தொடர்ந்து அவர் பேசியதாவது:
Sir, just about the launch.
sir, அதை பற்றி ஈவெண்ட் சார், ஈவெண்ட்டை பற்றி சொல்லுங்கள்.
Event வந்து டயா பூஸ்டர்னு சப்ளிமெண்ட்டில் சர்க்கரை நோயாளிகளுக்காக ஒரு ப்ராடக்ட் அறிமுகமாயிருக்கு. ஸோ அது டாக்டர் கையில், அவங்க டாக்டர்ஸ் கையில் அதை கொண்டு போய் சேர்க்கணும். ஏன்னா டாக்டர்ஸ் வந்து தரமான ப்ராடக்ட் இருந்தால் அதை மக்களுக்கு சேவையாகவே அவங்க, ஏன்னா டாக்டர்ஸை பொறுத்த வரைக்கும் மக்கள்கள் அனைவரும் ஆரோக்கியமாக வாழணுங்கிற ஒரு எண்ணம். ஸோ அப்படிப்பட்ட அவங்க டாக்டர் கையில் இந்த ப்ராடக்ட் கொண்டு போய் சேர்க்கணுங்கிறதுக்காக இந்த ஈவெண்ட், டயா பூஸ்டருங்கிற ஈவெண்ட், அந்த ப்ராடக்டை சேர்க்கணுங்கிறதுக்காக இந்த ஈவெண்ட் வச்சுருக்கோம்.
அந்த ப்ராடக்ட் பற்றி சொல்லுங்கள் சார். அது என்ன பேஸ்டு ப்ராடக்ட்டு, என்னென்ன கண்டென்ட்ஸ்?
ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ஃபுட் சப்ளிமெண்ட்டு. இது வரைக்கும் வந்து இந்தியாவில் சுகரை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு, சர்க்கரை நோயை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு சப்ளிமெண்ட்டில் எந்தவித இதுவும் கிடையாது. சப்ளிமெண்ட் இருக்குது, எஸ், ரெண்டு மூணு ப்ராடக்ட் இருக்குன்னா அது வந்து எனர்ஜியை கொடுக்கும், ஒரு ஹார்லிக்ஸு இந்த மாதிரி இந்த மாதிரி ஐட்டங்கள். ஆனால் பர்டிகுலராக வந்து சர்க்கரை நோயை கட்டுப்படுத்துறதுக்கு ஒரு சப்ளிமெண்ட் கிடையாது. அவங்க மக்களுக்கு ஏற்படக்கூடிய, அதாவது சர்க்கரை நோயாளிகளுக்கு ஏற்படக்கூடிய ஆபத்துகளை தடுக்கிறதுக்கான ஒரு சப்ளிமெண்ட் கிடையாது. ரெண்டாவது, முதல்ல இப்போது சர்க்கரை நோயாளி ஆரம்பத்தில் மாத்திரை எடுப்பாங்க, அப்புறம் அது பத்தலைன்னு பவர் கூடும், அது பத்தலைன்னு இன்சுலினுக்கு போவாங்க, இன்சுலின் யூனிட்டை கூட்டுவாங்க. யூனிட்டை கூட்டினாலும் காலில் புண்ணு வரும், காலை வெட்டணும், கையை வெட்டணும்னு வரும். அதெல்லாம் இல்லாமல் அவங்களுடைய வாழ்க்கையை ஆரோக்கியமாக்கி தர்றதுக்காக இது ஒரு சப்ளிமெண்ட். இப்போ வந்து சர்க்கரை நோயாளி ரொட்டி எடுங்க, அது எடுங்க, இது எடுங்கங்கிறாங்க இல்லையா, அது மாதிரி இதையும் சேர்த்து எடுங்க, உங்கள் வாழ்க்கையை செக்யூர் ஆக்கிக்கங்க. அதனுடைய நோக்கம்தான் dia booster.
இது என்ன வகையான மெடிசன் சார்? இது அலோபதியா?
இது மெடிசன் கிடையாது, மெடிசன் கிடையாது. மெடிசன் அலோபதியோ சித்தாவோ ஆயுர்வேதாவோ யுனானியோ கிடையாது. இது வந்து ஒரு உணவு மூலக்கூறுகளால் தயாரிக்கப்பட்ட ஒரு food supplement.
Food supplement. Age limit. Age limit.
Any any A type one, type two, age limit கிடையாது. இன்னும் இப்போ தான் ஆரம்பிக்குது. இன்னும் அஞ்சு வருஷம் பத்து வருஷம் ஆச்சுன்னா பதினெட்டுலேருந்து இருபது வயசு காரங்களுக்கும் சர்க்கரை நோய் தாக்கப்படும். அந்த விளைவிலிருந்து இது காப்பாற்றப்படும். மேலும் இதனுடைய சைடு நன்மைகள், சைடு எஃபெக்ட் இல்லை, நன்மைகள். ஃபேட்டி லிவர் இருந்தால் இருபத்தி ஒரு நாளில் அதை வந்து பாதிக்கு பாதியாக குறைச்ச, செகண்ட் கிரேடாக இருந்தால் ஃபஸ்ட் கிரேடுக்கு வந்துடுவாங்க, ஃபஸ்ட் கிரேடாக இருந்தால் நார்மலுக்கு வந்துடுவாங்க. பேடு கொலஸ்ட்ரால் இருந்தாலும் அதையும் குறைச்சி கொடுத்துரும். ஓகே, சர்க்கரை நோய் இருக்குது, சர்க்கரை நோய் இல்லை, எனக்கு ஃபேட்டி லிவர் இருக்குது எடுத்தால் அதனால் அவங்க சர்க்கரையுடைய அளவை குறைக்காது. ஏன்னா மருந்தாக இருந்தால் சர்க்கரைக்காக எடுக்க போகும்போது மாறும். இது வந்து சப்ளிமெண்ட்டுங்கிறதுனால எது எதுக்கு தேவையோ அந்த இதை இது கட்டுப்படுத்தும்.
இது எப்படி சார் பேஷண்ட் வந்து தனி எடுத்துக்கலாமா இல்லைன்னா டாக்டர் ப்ரிஸ்கிரைப் பண்ணுற மாதிரி?
டாக்டர்கள் உதவி இருந்தால் இன்னும் நல்லது, தன்னிச்சையாகவும் எடுத்துக்கலாம். பெரு
எந்த மா எந்த மாதிரியான அளவுகளில் நீங்கள் எடுக்க?
மாத்திரை வந்து ஒரு மாதத்துக்கு அறுபது கேப்சூல், காலையில் ஒன்று, நைட்டு ஒன்று. ஸோ அதை வந்து ரெண்டு வடிவமாக தர்றோம். மற்றவங்களும் ஈஸியாக அதை கன்சியூம் பண்ணணுங்கிறதுக்காக முப்பது பதினஞ்சு நாள் கேப்சூலாக எழுநூற்றி எண்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். ஸோ அவங்க எடுத்து பார்த்து ஏன் இதை ரெண்டாக ஆக்குறோம், ஒரே இதாக வந்து ஆயிரத்தி ஐநூறுன்னு விற்றா லாபம் தானே அப்படிங்கிறத விட அதை எடுக்கக்கூடிய அந்த மாத்திரையை எடுக்கக்கூடியவங்க அவங்களுடைய திருப்தியான ஆட்டோமேட்டிக்காக அவங்க போய் வாங்குவாங்க. திருப்தி இல்லைன்னா போய் வாங்க மாட்டாங்க. ப்ராடக்டில் அந்த டயா பூஸ்டரில் உண்மையான ஒரு சக்தி இருக்கிறதுனால நாங்கள் பிரிச்சே கொடுக்குறோம். யார் எப்படி வேணாலும் எடுத்துக்கிறோன்ட்டு.
எங்கே அவைலபிளாக இருக்குது சார்?
ஆல் அவைலபிள் பார்த்தீங்கன்னா எல்லா தமிழகம் அனைத்து மெடிக்கல் ஷாப்லையும் கிடைக்கிது, அப்போலோ மெட் ப்ளஸில் கிடைக்கிது. ப்ளஸ் வந்து சோசியல் மீடியாவில் Amazon, Meesho, Flipkart, one M G மற்ற எல்லாத்துலேயுமே கிடைக்கிது.
ஆன்லைனில்.
ஆன்லைன் ஸ்டோரில் அவைலபிள்.
சார், இதோட தரத்தை பற்றி சொல்லுங்கள், சர்டிஃபிகேட் அந்த மாதிரி.
தரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஃப்எஸ்எஸ்ஐ இருக்குது, சென்ட்ரலைஸ்டு எஃப்எஸ்எஸ்ஐ வாங்கியிருக்கோம். அது போக லேப் டெஸ்ட் வாங்கியிருக்கோம். இப்போ ஆயுஷ் மந்திராலயால் இதை சோதனைக்கு எடுத்து அவங்களும் சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க.
அது பேனரில் செவன்ட்டி டூ ஹவர்ஸ் சேலஞ்சுன்னு போட்டிருக்கீங்க, அதை பற்றி.
நிச்சயமாக அதுதான் மனிதர்களுக்கு அந்த மக்கள் சோர்வடை, ஒருத்தவங்க வந்து சர்க்கரை நோயாளியால் ரொம்ப சோர்வடைஞ்சிருப்பாங்க, ஒருத்தவங்களுக்கு வந்து சர்க்கரை கட்டுப்பாடே இல்லாமல் இருக்கும், மாத்திரை எடுத்து எது எடுத்தும் கட்டுப்பாடு இல்லாமல் இருக்கும். அதையெல்லாம் இந்த எழுபத்தி ரெண்டு மணி நேரத்தில் அவங்க கண்கூடாக பார்க்கலாம். செய்ய வேண்டியது இதுக்கு எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு டெஸ்ட் எடுத்துக்கிறணும். எழுபத்தி ரெண்டு ஹவரில் ஒரு டெஸ்ட்டு, அதுக்கப்புறம் ஒரு வாரம் பத்து நாள் கழித்து ஒரு டெஸ்ட்டு. நாங்கள் பேச மாட்டோம், மருந்து பேசும். மருந்தல்ல, இது ஒரு உணவு.
இந்த பாக்ஸோட ரேட் என்ன?
பாக்ஸுடைய ரேட்டு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய். இரு அதையே இரு வகையாக கொடுக்குறோம், பதினஞ்சு நாள் பதினஞ்சு நாள் கோர்ஸாக. அனைவரும் கன்சியூம் பண்ணுறதுக்காக பிரித்து கொடுத்துருக்கோம். ஏன்னா பொருள் வந்து மிக சிறந்தது. அவங்க உட்கொள்ள போகும்போது அவங்களே தான் தன்னிச்சையாக அடுத்து வாங்க ஆரம்பிச்சிருவாங்க.
உங்கள் நேம்?
என்னுடைய பேர் ஹனீஃப், ஜிங்கா குரூப்ஸ் சேர்மன்.